ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருநாவுக்கரச சுவாமிகள் அருளிய ஆறாம் திருமுறை. இடம் திருப்பூவணம். திருச்சிற்றம்பலம். வடியேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும் வளர்சடைமேல் இளமதியம் தோன்றும் தோன்றும் கடியேறு கமல்கொன்றை கண்ணி தோன்றும் காதில் வெண்குலை தோடு கலந்து தோன்றும் இடியேறு களிற்றுரிவை போர்வை தோன்றும் எழில் திகழும் திருமுடியும் இலங்கித் தோன்றும் பொடியேறு திருமேனி பொலிந்து தோன்றும் பொழில் திகழும் பூவணத்து எம் புனிதனார்க்கே. ஆணாகி பெண்ணாய வடிவு தோன்றும் அடியவர்கட்கு ஆரமுதம் ஆகி தோன்றும் ஊனாகி ஊர் திரிவான் ஆகித் தோன்றும் ஒற்றை வெண்பிறை தோன்றும் பற்றார் தம்மேல் சேணாக வரைவில்லால் எரித்தல் தோன்றும் செத்தவர் தம் எலும்பினால் செறிய செய்த பூணானும் அரைஞானும் பொலிந்து தோன்றும் பொழில் திகழும் பூவணத்து எம் புனிதனார்க்கே. கல்லாலின் நீலர் கலந்து தோன்றும் கவின்மறையோர் நால்வர்க்கும் நெறிகள் அன்று சொல்லாக சொல்லியவா தோன்றும் தோன்றும் சூழறவும் மான்மறியும் தோன்றும் தோன்றும் அல்லாத காலனை முன் அடர்த்தல் தோன்றும் ஐவகையால் நினைவார்பால் அமர்ந்து தோன்றும் பொல்லாத புலால் எலும்பு பூணாய்த் தோன்றும் பொழில் திகழும் பூவணத்து எம் புனிதனார்க்கே. படைமலிந்த மழுவாளும் மானும் தோன்றும் 12 கை உடைய பிள்ளை தோன்றும் நடைமலிந்த விடையோடு கொடியும் தோன்றும் நான்மறையின் ஒளி தோன்றும் நயனம் தோன்றும் உடைமலிந்த கோவணமும் கீழும் தோன்றும் ஊரல் வெண்சிர மாலை உலாவித் தோன்றும் புடைமலிந்த பூதத்தின் பொலிவு தோன்றும் பொழில் திகழும் பூவணத்து எம் புனிதனார்க்கே. மயலாகும் தன் அடியார்க்கு அருளும் தோன்றும் மாசு இலா புன்சடைமேல் மதியம் தோன்றும் இயல்பாக இடுபிச்சை ஏற்றல் தோன்றும் இருங்கடல் நஞ்சு உண்டு இருண்ட கண்டம் தோன்றும் கயல்பாய கடுங்கலூழி கங்கை நங்கை ஆயிரமாம் முகத்தினொடு வானில் தோன்றும் புயல்பாய சடை விரித்த பொற்பு தோன்றும் பொழில் திகழும் பூவணத்து எம் புனிதனார்க்கே.
பாராளி வட்டத்தாற் பரவி இட்ட பன்மலரும் நறும்புகையும் பரந்து தோன்றும். சீராளி தாமரையின் மலர்கள் அன்ன திருந்தியமா நிறத்த சேவடிகள் தோன்றும். ஓராளி தேருடைய இலங்கை வேந்தன் உடல் துணித்த இடர்பாவம் கெடுப்பித்து அன்று போராளி முன்னீந்த பொற்பு தோன்றும் பொழில் திகழும் பூவணத்து எம் புனிதனார்க்கே. தன்னடியார்க்கு அருள் புரிந்த தகவு தோன்றும் சதுர்முகனை தலையறிந்த தன்மை தோன்றும். மின்னணைய நுண்ணிடையாள் பாகம் தோன்றும் வேலத்தின் உரி விரும்பி போர்த்தல் தோன்றும். துன்னிய செஞ்சடை மேல் ஓர் புனலும் பாம்பும் தூய மாமதியுடனே வைத்தல் தோன்றும். பொன்னணைய திருமேனி பொலிந்து தோன்றும் பொழில் திகழும் பூவணத்து எம் புனிதனார்க்கே. செறிகழலும் திருவடியும் தோன்றும் தோன்றும் திரிபுரத்தை எரிசெய்த சிலையும் தோன்றும். நெறியதனை விரித்துரைத்த நேர்மை தோன்றும் நெற்றிமேல் கண் தோன்றும் பெற்றம் தோன்றும். மறுபிறவி அறுத்தருளும் வகையும் தோன்றும் மலைமகளும் சலமகளும் மலிந்து தோன்றும். பொறியரவும் இளமதியும் பொலிந்து தோன்றும் பொழில் திகழும் பூவணத்து எம் புனிதனார்க்கே. அருப்பு ஓட்டு முளைமடவாள் பாகம் தோன்றும் அணிகிளரும் உறும் என்ன அடர்க்கும் கேழல். மருப்பு ஓட்டு மணிவயிரக் கோவை தோன்றும் மணமலிந்த நடம் தோன்றும் மணியார் வைகை. திருக்கோட்டில் நின்றதுவோர் திறமும் தோன்றும் செக்கர்வான் ஒளிமிக்கு திகழ்ந்த சோதி. பொருப்பு ஓட்டி நின்ற திண்புயமும் தோன்றும் பொழில் திகழும் பூவணத்து எம் புனிதனார்க்கே. ஆங்கணைந்த சண்டிக்கும் அருளி அன்று தன்முடிமேல் அலர்மாலை அளித்தல் தோன்றும். பாங்கணைந்து பணி செய்வார்க்கு அருளி அன்று பலபிறவி அறுத்தருளும் பரிசு தோன்றும். கோங்கணைந்த கூவிளமும் மதமத்தமும் குழற்கணிந்த கொள்கையொடு கோலம் தோன்றும். பூங்கணைவேல் உரு அளித்த பொற்பு தோன்றும் பொழில் திகழும் பூவணத்து எம் புனிதனார்க்கே. ஆருருவ உல்குவார் உள்ளத்துள்ளே அவ்வுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும். வாருருவ பூண்முலைநல் மங்கை தன்னை மகிழ்ந்தொருபால் வைத்துகந்த வடிவும் தோன்றும். நீருருவ கடலிலங்கை அரக்கர்கோனை நெருநெரு என அடர்த்திட்ட நிலையும் தோன்றும். போருருவ கூற்றுதைத்த பொற்பு தோன்றும் பொழில் திகழும் பூவணத்து எம் புனிதனார்க்கே. திருச்சிற்றம்பலம்.